மாணவர்களின் திறமைகளை வளர்க்கும் விதமாக பள்ளியின் 110-வது ஆண்டு விழா கொண்டாட்டம். நாடகம், நாட்டியம் என அசத்திய மாணவர்கள். மதுரை வளையங்குளம் பகுதியிலுள்ள அரசு ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியின் 110-வது ஆண்டு நிறைவு விழா மற்றும் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அனைத்து அரசு பள்ளிகளிலும் ஆண்டு விழா நடத்தி மாணவர்களின் திறனை வெளிக்கொண்டு வரவேண்டும் என முன்னரே பள்ளிக்கல்வித்துறையால் அறிவிக்கப்பட்டிருந்தது. இவ்விழாவானது பள்ளியின் தலைமை ஆசிரியர் உஷா பானு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்களும் பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்களும் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பித்தனர். அவர்களை பாராட்டும் விதமாக சால்வை போர்த்தப்பட்டு சிறப்பிக்கப்பட்டனர். பள்ளியின் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் செல்போனுடன் நேரத்தை வீணாக்காமல் எவ்வாறு நேரத்தை நல்லவிதமாக பயன்படுத்தலாம் என்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
ஆண்டு நிறைவு விழாவினை கொண்டாடும் வகையில் இங்கு மிக்க சந்தோஷமாக கூடியிருக்கிறோம். இங்கு வருகை தந்திருக்கும், வருகை தர இருக்கும் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கும், வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கும், வட்டார கல்வி அலுவலர் அம்மா அவர்களுக்கும், கவுன்சிலர் அவர்களுக்கும், முன்னாள் மாணவர்களுக்கும், முன்னாள் ஆசிரியர்களுக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதோடு நம் பள்ளியில் பயிலும் மாணவ மணிகளை வரவேற்கின்றேன். பெற்றோர்கள் அனைவரையும் வரவேற்கின்றார். சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று உங்களிடம் உங்களுடைய ஒத்துழைப்பையும் கேட்டுக்கொண்டு விழாவை தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். விழாவை தொடங்கலாம்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை கை தட்டுங்க. சூப்பர். உங்களுடைய அனுமதியுடன் ஃபர்ஸ்ட் நிகழ்வாக இது நூற்றாண்டு விழா, அதனால முன்னாள் ஆசிரியர்களை வரவேற்க போறோம். வரவேற்போமா? சரி, தங்கம் டீச்சர். சரி.
விரகனூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி கண்மணி அவர்கள், தலைமை ஆசிரியர் திருமதி ஸ்டெல்லா அவர்களுக்கு என் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார், சிறப்பிக்கிறார். பலத்த கரவொலி எழுப்போம். திரு சொர்ணதாஸ் சார் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
ஆசிரியர்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என மீண்டும் இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். உங்களுடைய பரத்த கலவொலிகளை எழுப்பி அவர்களை மகிழ்விக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் அனைவரும் வந்து எம் பள்ளியின் ஆண்டு விழாவை சிறப்பிக்க வந்ததற்கு மிகுந்த நன்றியையும் பெருமையும் கொள்கிறோம்.